இயேசுவுக்கே புகழ். என்னுடைய பெயர் ஆரோக்கியராஜ் இக்னேசியஸ், MH colony, விண்ணேற்ற ஆண்டவர் ஆலயம், ரயில்வே காலனி பங்கை சேர்ந்தவன். அன்பிய பொறுப்பாளராக இருக்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, அன்னையின் ஆலயத்தில் எங்கேயுமே ஒரு ஆலயத்தில் வாசகம் வாசிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அன்னையின் ஆலயத்தில் இன்று இந்த ஆரோக்கிய அன்னையின் திருவிழாவை கொண்டாடும் இந்த நவநாள் நேரத்தில் எனக்காக அழைப்பு கொடுக்கப்பட்டு அன்பியத்தின் சார்பாக இன்று 3ஆம் தேதி 3 செப்டம்பர் 2025 அன்று மாலை திருப்பலியில், அன்னையின் ஆலயத்தில் நவநாள் திருப்பலியில் எனக்கு முன்னுரை வாசிக்க வாய்ப்பு கிடைத்ததை நான் உண்மையிலே அற்புதமாக நினைக்கிறேன். இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தருணமாக நினைக்கிறேன். அதே போல் நான் வர்றதுக்காக ஒரு வண்டியை எடுத்துகிட்டு வர்றதுக்காக பார்க்குறப்ப கொஞ்சம் லேட்டாக கிளம்பி ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் காமிச்சது. ஆனால் 5 மணிக்கே இங்கே வர சொல்லியிருந்த நேரத்தில் ஆச்சரியமான என்ன விஷயம் அப்படின்னா, அந்த டிரைவர் எனக்கு தெரிந்தவராகவே இருந்திருக்கிறார். அதே போல் எந்தெந்த தெருவிலெல்லாம் போனால் எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுன்றதை அவர் எப்படி ஜட்ஜ் பண்ணான்றதே தெரியலை. ஆனால் அவ்வளவு சுலபமாக கூட்டி வந்து 1 மணி நேர பயணத்தை 45 நிமிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கான்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒரு நெருக்கடியான அந்த ரோடுகளிலிருந்து அவர் கொண்டு வந்ததற்கு இது தற்செயலாக நடந்ததாக நான் நினைக்கல. இது அன்னையின் பரிந்துரையினால் அவர்களுக்காக அன்னையை தேடி வந்ததற்காக அன்னையின் அடுத்த ஆசீர்வாதம் தொடர்ந்து எனக்கு கிடைத்ததற்காக நான் அதற்கு அன்னையின் பரிந்துரையோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். மரியே வாழ்க.